வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
அல்லல் போமல் வினை போம் அன்னை வயச்சில் பிறந்த தொல்லை போ போகாதுயரம் போம் நல்ல குணமதிய மாமருணை கருணை கோபுரத்தின் மேல் வீச்சிருக்கும் மாமருணை கருணை கோபுரத்தின் மேல் வீச்சிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுதால் காலனும் கலங்கிடுமே. மோ இரு முகங்கள் போற்றி முகங்கள் பொழிந்தருளும் கருணை போற்றி போற்றி. மோ இரு முகங்கள் போற்றி முகங்கள் பொழிந்தருளும் கருணை போற்றி போற்றி. அமர தேவர்கள் ஏவரும் போற்றி துதிக்க நின்ற அயன் ஈராறு தோள்கள் போற்றி போற்றி.
அருணு
காஞ்சி மாவடி வைகும் செவேல் மலரடி போற்றி போற்றி. அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி. என் செந்தூர் பதிவாலும் செல்வக்குமரன் செல்வத்திற்கரசன் சிவசுப்பிரமணிய சுவாமி சூரனை சம்ஹரித்த சுப்பிரமணிய சுவாமி திருக்கை வெற்றி வேலும் போற்றி போற்றியே.
முருகா முருகா என ஓதும் தவத்தினர் ஒரு காலம் வியாதி அடைந்து நையார். மூவுலகில் அருகாத செல்வம் முற்றிடுவர், பரகதி எய்திடுவார். ஒரு காலன் நாடு புகார், பெருகாலன் நாடு புகார் சமராபுரி புண்ணியனே, திருமலை மலை மேல் அமர்ந்த திருமலை முத்துக்குமார சுவாமியே, வள்ளி மணாளா வடிவேல் சுப்பிரமணியா வந்தென்னாவில் குடியிருந்து அருள் புரியவே வெற்றி வேளா.
புண்ணியனே.
வெள்ளை களையுடுத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீச்சிருந்தருள் புரிவாளன தன்னை வெள்ளை வெள்ளை அரியாசனத்தில் இன்று அரசர்களோடு எங்களையும்
ஆமா
அரசர்களோடு எங்களை இன்று சரியான சிம்மாசனத்தில் அமர வைத்த நான் முகந்தேவியே விமலையே கலை மகளே. கணபதியே என் குருவே
என் கூறுவே
கணபதியே என் குருவே என் குரு வேல கனவிலையும் உனை மறவ
கூறுவே என் கூறுவே மனே மறவே
சாமி குணபதியே அருமுகன சாமி குஞ்சரமே உனை பாட
மகனே அருமுகனே ஆடே உன்னை பாடு
நான் பாடுவேனே ராமாவும்
உன்னே
பாடுவேனே ராமாவும் ஐயனே பலகாலம் உனை
மா உன்னே உன்னை தொழுது வாழுகனே ராமா உண்டு ராமா உண்டு பலநாடு உன்னை தொழுது ஏ
போட் போட் ஐயா பலகாலம் சாமி நல்லறிய ஞானதாளம் ஏன் நந்தி மகன் குடமைதாளம் அடியார் இருகையில வீசுகோ சாமி உந்தன் சொல்ல நாங்கள் பாட உந்தன் சொல்ல நாங்கள் பாட அப்பனை உடனிருப்பாய் அறிரா
அணையிலே அரியே எருவாளும் அவையடே நாங்கள் பாடே உந்தன் சொல்லை நாங்கள் பாடே
ராமா உந்தன் சொல்ல நாங்கள் பாடு ஐயனை உடனிருப்பாய் அறிரா. அதுல வண்டிருந்து கவிகள் பாடும் வானரங்கள் இசைகள் போடும் சாமி தென்றல் வீசி மழை பொழியும் நமது தென்பொதிக மலையில் வாழும் நமது தென்பொதிகை மலையில் வாழும் தெய்வ குருமுனிய அகத்தியர் வாழும்.
ஆடே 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 மலைவாழும் சுவாமி அம்மா தென்போதிகை மலைகள் சூடு
தெய்வ குருமுனியாக தேர்வா.
ஏ
ஏ கனிமுத்து மாலையம்மா வாழும் சொரிமுத்துவா ஐயன் பாதம், நம்ம சொரிமுத்துவா ஐயன் பாதம் துணை பாதம் சீரசில் கொண்டு பாடுவேனே ராமா உன்ன ராமா பலகாலம் உனை தொழு நான் கூறுவேனே ராமா உன்ன கூறுவேனே
ஆமா உன்னை உன்னை தொழுது ஆமா உன்னை ராமா உன்னை
அடியன் குத்தம் கூற வாங்கிடான்
அழிகிடாமோ ஓடுவனே ராமா ஒன்னே ஆமா ஓடுவனே ராமா ஒன்னே குற்றங்குறை அழிகுடாமோ.
ஐயா குத்தம் கூறம்.
ஏ
அம்மா மகளை மகளாஞ்சத்தி மலை மலை மகளும் மலை அரசனோட
மகளே திருமகளே மலை மகளே மலைமகளே மலையரசே திருமக ஏ
boat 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 boat. அம்மா மகளை மகளா மலை மகளா ஏ மலையரசன் திருமகளா அம்மா வாழ்மையில அம்பிகைய தாய வந்தருள வேண்டும் அம்மா.
மகளே அம்மா
தாய இடம் இருக்கும் ஈஸ்வரிய அம்மா எனக்கு அருள வேண்டும் தாய.
அம்மா
இழைக்கு மனமிறங்கி இசைக்கருள வருவாயாம் தாய. எட்டு எழுத்த ஓர் எழுத்தா எனக்கு அருள வேண்டும் தாய.
தாயே அனுமாயே
ஐந்தெழுத்த ஓர் எழுத்தா அருள் புரிய வேண்டும் அம்மா.
தாயே
ஆயர்களை வாணி அம்மா அடிய நாவில் வந்து குடியிருப்பா. மாய சுடலையோட பிறவி பாட் ஆதி சொக்கேசனே வரந்த சுடலையோட மாயாண்டி ஆதி சிவனாரே வர
அருள் போரிவா சுடலை கூட பிறப்பு பாட பிறப்பு பாட அருள் போரி ஏ
எப்பனை மணி விளக்கில் பிறந்தவன்
அந்த மகளே
மாயாண்டி சுடலையா திருவேளைக்கில் பிறந்தவனா இவன் தில்லைவான வளர்ந்தவனா எங்க ஈச மாம மாயாண்டி ஏ பேச்சு மாம்பியாண்டி ஏ பேரு பெற்ற சுடல ஐயா ஏ உக்ரமூர்த்தி மாயாண்டி அவன் 1008 சொருவக்காரன் எங்க அதிகாரி செஞ்சோடல திருவிளைக்கில் பிறந்தவனா தில்லைவான வளர்ந்தவனா மணி விளக்கில் பிறந்தவனா அவன் மையான வளர்ந்தவனா எங்க மாய பேச்சு திருமகனா ஏ ஊய்க்காட்டு சுடலை என்றும் ஏ சிவலப்பேரி மாயாண்டினோ ஏ செல்ல மகன் பேரு எடுத்தான் யாவனி உலகத்தில எங்க அதிகாரி மாயாண்டி ஆண்டவனாகிய மாயாண்டி செஞ்சுடலை திருவிளக்கில் பிறந்த சுடலை ஆண்டவன் மாயாண்டி ஆறுமுகஞ்சோதர ஐகோட்டு மகராஜா என்றும் பேச்சு
மாயாண்டி மாயாண்டி ஐயா ஆண்டி அந்த பிள்ளை வந்த பிள்ளை பிறந்த பிள்ளை சுடலை ஐயா சுவாண்டி மாயாண்டி மாயாண்டி. ஆமா.
ஆமையா,
பெற்ற திருமகன் பேரழகன் செஞ்சுடலை என்றும் பேர் உலகமெல்லாம் பேர் படைத்த மாயாண்டி. மாயாண்டி அவதாரம் செய்தது எதற்காக? ஏன் எதற்காக அவதாரம் செய்தார் தெரியுமா?
எதற்கு எதற்கு?
எல்லாரும் இந்த மாயாண்டி பிறந்தாரு.
ஆமா.
ஆமா, எல்லாரும் மாயாண்டி கதையை பாடுதோம்.
எல்லாம் மாயாண்டி
சரி.
மாயாண்டி பிறந்தாரு மாவுசைக்கிய. ஆமா, நான் மக்களை காப்பாத்துறதுக்கு.
மாயாண்டி பிறந்தது வந்து மக்களை சாப்பிட, காப்பாத்தி கெட்டவங்களை சாப்பிடுவாரு.
ஆமா ஆமா, துஷ்டர்களை அழித்து சிஷ்ட பரிவாரம் செய்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஆண்டவனாகிய மாயாண்டி இந்த அகில உலகத்தில் அவதாரம் செய்த பெருமை பாட வேண்டும் அல்லவா?
மாயாண்டி. சரி. ஆமா. இல்ல.
ஆண்டவன் அவதாரம் செய்து ஈச மகனாகிய செஞ்சுடலை என் செல்வழகம் மாயாண்டி சுடலை செல்ல பிள்ளை சுடலை ஈசன் ஏன் எதற்காக அவதாரம் செய்தான்?
ஆமண்ண. மாயாண்டி. ஆமா. ஆமா. எதற்கு?
அதாவது அலைகடலுக்கு அப்பால் அமர்ந்து கொண்டிருக்கிறாரே திருச்செந்தூர் வள்ளல் சக்கரவர்த்தி. வள்ளல் சக்கரவர்த்தி எம்பெருமான் முருகப்பெருமான் அவதாரம் செய்தது சிங்கமுகன், சூரன், சூரபதுமன் அவனோடு சேர்ந்த அண்ணன் தம்பிகள் 6 பேரை சம்ஹாரம் செய்து எம்பெருமான் திரு முருகக்கடவுள் ஈசனுடைய நெச்சிக்கண்ணில் உதித்த ஞானமே வடிவமான எம்பெருமானாகப்பட்ட வள்ளல் சக்கரவர்த்தி முருகப்பெருமான் அவதாரத்தை அவர் விட்ட குறைய என் அப்பா மாயாண்டி வந்து முடிக்க வந்தார்.
ஆமா. இது. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ, முடிக்க வந்திருக்காரு.
விட்ட குறைய தொட்டு முடிப்பதற்காகத்தான் ஐகோட்டு மகாராஜா சிவலப்பெரி சுடலை உய்காட்டி சுடலை என்று அவனி உலகமெல்லாம் 1008 சொருவத்தில் சிவனார் அம்சத்தில் அமர்ந்திருக்கின்றார்.
ஆமா. சொடல. சொருவத்துல. ஆமா.
அப்பேற்பட்ட ஆறு பேர் அண்ணன் தங்கை 6 பேருடைய தங்கையாகப்பட்ட அசமிகி என்று சொல்லக்கூடிய அரக்கி சொல்ற வாழ்த்திருந்தேன்.
ஆ. ஆமா இருக்கு.
அசமிகி என்ற ராட்சுதையால் மேற்கு தொடர்ச்சி மலைய வழிவாரம் வருவாமல் வருகின்ற போது, அதாவது எம்பெருமான் சக்கரவர்த்தி
ஆமா. சரி. போது. சக்கர்
சீக்கிரம் வர வேண்டியதானே.
சூரர்களை சம்ஹரித்து விட்டு தெய்வலோகம் கிளம்பிவிட்டார்.
விட்டு
தேவயானை மணமுடித்து அவதார நோக்கம் முடிந்தவொடனே எம்பெருமான் அவருடைய பிறவி நோக்கம் முடிந்தது.
ஆமா. ஆ. சரி.
அறுபடை அழகனாகவும் கலியுக வரதனாகவும் காட்சியளித்திருக்கிறார் கந்தன் கடம்பன்.
கண்டன்.
இப்படி இருக்கின்ற போது அசமுகி என்று சொல்லக்கூடிய அந்த ராட்சுதையானவள் சிவாச்சாரியனுடைய மனைவி 9 மாத சூழாகப்பட்ட இருக்கக்கூடிய சூழிப்பெண்ணால சூழ் பூசை எடுத்தா.
அது கண்டன். ஆ. ஆமா. ஆமா. சரி. ஆ, எடுத்தார்.
பழி வாங்கினதுனால அதே சிவலிங்கத்திலிருந்து சிவாச்சாரியார் முறையிடுகின்றார்.
ஆமா.
இப்பேற்பட்ட அள்ளும்பகலும் அனுதினமாக அண்ணும் பகலும் அனுதினமாக சொல்றையா சொல்றேன், அள்ளும் பகலும் அனுதினமாக உண்மையே நினைத்து உண்மையே தொண்டு செய்து வந்தேன, என்னுடைய மனைவிக்கு இப்பேற்பட்ட சூழ்நிலையா, இப்பேற்பட்ட நிலையா என்று சிவனடியார்களுக்கு இப்பேற்பட்ட துன்பமா என்று சிவனடியாராக இருக்கக்கூடிய அந்த சிவாச்சாரியார் மலங்காவில இருக்க தன் வழிபட்டு வரக்கூடிய சிவலிங்கத்திலே முட்டி மோதி தன் உயிரை மாய்க்க துணிந்தார்.
ஏம்மா. ஆ. ஆமா. சூழ்நிலையா? ஆ. சரி. துன்பம்மா? ஆமா. சிவாச்சாரியார். சரி.
அப்போது லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு வந்த ஈசனாகிய பகவான், பக்தா அஞ்சாத, திரேதாயுகம் கேதாயுகம் துவாபாரம் முடிஞ்சிட்டு களி பிறந்துட்டு இந்த கலியுகத்தில் கலிய குறும்ப அடக்குவதற்காக கட்டழகம் மாயாண்டி சுடலையாகவும் மலையாள சீமையிலே மாந்திரவாதிகளின் கொட்டடத்தை வேரோடு வேறறுக்க விமலன் மகன் சுடலையாகவே ஈசன் சிவபெருமான் நானே அவதாரம் செய்ய போகிறேன் என்று ஆண்டவன் திருவாக்கு வரங்களை கூறி அந்த அவதாரத்தில்
பகவான். ஆ. சரி. ஆமா. ஆமா. சரி. ஆமண்ண. அவதாரத்தில் ஆமா.
மாவுசைக்கியாக இந்த ராட்சுதையை நான் அவதாரம் பிறவி செய்ய வைத்து இதே ராட்சுதையை பேரழகு படைத்த மாவுசைக்கியாகவே அவதரிக்கச் செய்து மாவோடு கொடியோடு மாவுசைக்கு பெண்ணாலை சுல்பூசை வாங்குவேன் என்று மகாதேவன் வாக்கு கொடுக்க அதன் பயனாகவே ஆண்டவன் செஞ்சொடல ஆதிகையில தூண்டாத மணிவிளக்கில் சுடரோடி ஆதிபராசக்தி பர்வதாதேவி மேல் முந்தி ஏந்தி நிற்க அப்ப மணிவிளக்கு பொரியதுல முத்த போல மூன்று சுடர் முழு முழுன்னு விழுகுதையா.
சரி. சேது செல்லு. ஆமா. ஆமண்ண. ஆ. சரி. நிக்க
பூட்டி மூடிந்தாள கோபாலன் தங்கையம்மா ஆத்த கோமதியா பார்வதியா பூட்டி மூடிந்த போது அது குழவிக்கல்லா உருளுதையா. காலும் இல்லை கையும் இல்லை கண்மூக்கு செவியும் இல்லை என்ன மூக்கும் இல்லை மொழியும் இல்லை முழு முண்டம் போல உருளுதையா. காலும் இல்லை கையும் இல்லை
கையும் இல்ல
அது கண்டவர்க்கு முண்டம் போல
முண்டம் போல
கண்டவருக்கு முண்டம் போல் உருண்டதை ஆதிபராசக்தி பார்வதி கேட்க உருப்படைத்து தாருங்கள் என்று ஆண்டவனிடத்திலே கேட்டபோது கடை கண்ணால் சிவன் பார்க்க காலுங்கையும் முளைத்தது.
ஆமா.
உருப்படைத்தார் பிரம்மதேவன், உயிர் கொடுத்தார் ஈசனாகி சிவபெருமா.
ஆமண்ண.
முண்டம் போல உருண்டதால முண்ட சுவாமி அவன் பேரு மணி விளக்கில் பிறந்ததால மாயாண்டி ஒரு பெயரு, திருவிளக்கில் பிறந்ததால திருச்சொடல அவன் பேரு, சிவலப்பேரி அமர்ந்ததால சிவலப்பேரி மாயாண்டின்னு சிவலப்பேரி சுடலை ஐயா ஒய்காட்டில் அமர்ந்ததால ஒய்காட்டி சுடலை என்று ஆண்டவன் மாயாண்டி 1008 சொருவக்காரன் அம்மா பெண்ணாக பிறந்ததால தாயான பேச்சி அம்மா பேச்சு பெற்ற திருமகன்தான் பேரழகம் மாயாண்டி. பேச்சு பெற்ற திருமகன் பேரழகம் மாயாண்டி.
ஆமண்ண.
தாயும் தலைமகனுமாகவே அண்ணனும் தம்பியுமாகவே சீர்பொருந்திய நாடாக திகழக்கூடிய மாநிலத்தில் புகழ் படைத்த இந்த மத்தளம்பாறை நன்னகரத்திலே ரோட்டுக்கு மேல்புறமாக ஈசான பார்வையிலே பேச்சு சுடலை சத்ராதி முண்டல் இருதலை முண்டலாகவே என் அண்ணாவி உளக்குடி மலையிலே உண்மை பெற்று கொழுவிருக்கும் என் அண்ணாவி புழுடையார் வாசல் கொழுவிருக்கும் பொண்ணு கொம்பையாவோடு புகழாக வந்து குழு அமர்ந்தாரே.
ஆமா. ஆமண்ண. ஆ. ஆமா. ஆமண்ண. ஆ.
வந்தருள் புரிவாயே கலைமகளே வந்தருள் புரிவாய்.
புரிவாயே
வந்தருள் புரிவாயே கலைமகளே,
வந்தர புரிவாயே அம்மா
ஏ அம்மா அம்மா வந்தருள் கலைமகளே.
புரிவாயே வந்தருள் புரி.
அம்மா தாயல்லோ நீ எனக்கு தலைமகனா உனக்கு.
தாயல்லோ நீ எனக்கு தலைமகன் நான் உனக்கு,
அம்மா மாதவோ நீ எனக்கு மாதளைத்தான் நான் உனக்கு.
உனக்கு
மாதாளோ நீ எனக்கு மாதளை தான் நான் உனக்கு,
அம்மா குருதனி எனக்கு குழந்தை தான் நான் உனக்கு.
நான் உனக்கு
குருவேதான் நீ எனக்கு குழந்தை தான் நான் உனக்கு.
எம்மா வந்தருள் புரிவாயே கலைமகளே வந்தருள் புரிவாய்.
வாயே புரிவாயே
போடு. ஏ அம்மா அம்மா
அம்மா
குமார குருபரனை வெச்சிவேல் குருவரனை வெச்சிவே சாமி கொண்டறிந்தை மால்மரோ ஐயனை சூரஞ்சண்டை முடித்தோன் ஆதி சுப்பிரமணிய வேல்முரோ காண குறவல்லி மணவா பணி கந்தவடி வேல்முரோ என்னை மால்மரோகா வேல்மோ வேல்முரோ மாயனோட திரு
வேலா வேலா மருகா இத்தோணி வேல் முருகா வாலா வேல் முருகா வேல் முருகா முருகா திருமுருகா
ஓடே
வேல் முருகா
மாயனோட அத்தனோட திருமகனே ஆறு சட்டை வடி வேல் முருகா காணக்குறவல்லி மணவா செந்தூர கதைக்கருள வேணும் ஐயா.
முருகா மணவாளா எனுமையோ அனே
என் மலை முருகன் திருமகன் என்னை மலையரசன் திருமகளே அம்பிகைய மால்மதியால் அம்பிகை
அனே அனுரையோ
தேவி வால்மதியா.
வால்மதியாம்பிகை
சமே நாட்டிலையும் நல்ல நாடு நாட்டிலையும் நல்ல நாவலர்கள் புகழுனான் கோடமழை ஒளியனான் குளிர்ந்த தண்டல் வீசும் நாள் இஞ்சி மஞ்ச பூக்கும் நாள் இருவாச்சு மலரும் நாள் எப்பேற்பட்ட நாடதுமா நாகலோக பட்டணமா நாகலோக அது நலமுடனே இருக்குதப்பா.
நாடு நல்ல நாடு புகழ நாடு ஒளியோ நாடு வீசு நாடு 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 இதுவா எனதா பட்டணமா அல்வாரோ
போ அது நலமுடனே
அங்கே நலமுடனே
அந்த நாகலோக பட்டணத்தில்,
பட்டணது
நாகலோக பட்டணத்தில்
பட்டணது நாககனி உமாதேவியுமா ஆண்டுவாரா தேவியுமா ஆண்டுவாரா.
நாகராஜ நாக கண்ணி சாமி மன்னவனும் தேவியோமா அங்க மனமகிழ்ந்து வாண்டுவாரா. என கொண்டவனும் தேவியும் அங்க குதூகலமையாண்டுவார். சாமி ஒருவர் சொல்ல ஒருவர் கே, ஒருவர் சொல்ல ஒருவர் கே, அவர்கள் ஒற்றுமையான்.
கேட்டு ஒருவர் கேட்டு ஆண்டுவாரா.
ஆடே போட் போட் போடு அங்க ஒற்றுமையா.
ஒற்றுமையா ஆண்டுவாரா.
சாமி நாகலோக பட்டணத்தில்,
பட்டணது
நாகலோக பட்டணத்தில்
பட்டணது
நாகராஜ நாக கண்ணி எம் மன்ன வேணும் தேவியுமா.
நாககனி உமாதேவி உமா
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு ஒற்றுமையா ஆண்டு வாரா.
உருவ கெடு
என் மண்ணிருக்கு மனை இருக்கு,
ஆண்டுவாரா. மனை இருக்கு
என் மண்ணால குழந்தை இல்ல,
குழந்தை இல்ல
என் பொண்ணு இருக்கு பொருள் இருக்கு, பொன்னால குறையும் இல்ல.
பொருள் இருக்கு குறையும் இல்ல.
எங்கனவா ராஜ மன்னா எனக்கு வாய்த்த பூமானே, நான் வட்ட நீல சாதம் போட்டா வாரி உண்ண குழந்தை இல்ல.
அண்ணா ராஜ மன்னா பூமாரி சாதம் போட்டா குழந்தை இல்ல
நான் இளைய நீல சாதம் போட்டா எடுத்து உண்ண குழந்தை இல்ல.
சாதம் போட்டா குழந்தை இல்ல.
எனக்கு கத்தரிக்காய் தோட்டத்தில
சில தோட்டத்தில
காய் வரிக்க குழந்தை இல்ல.
குழந்தை இல்ல
வெள்ளரிக்காய் தோட்டத்தில
தோட்டத்தில
விளையாட குழந்தை இல்ல.
குழந்தை இல்ல
என்ன மலடி நல்ல மலடி என்று, மலடி நல்ல மலடி என்று இந்த மாநிலத்தார் பேசுதா.
என்று மலடி என்று பேசுதாரே.
போடே போ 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 போ.
மலடி அல்ல மலடி என்று மாநிலத்தா பேசுதாரே
இந்த மாநிலத்தார் என்னை இருசி நல்ல மலடி என்றோம் எனத்தாரெல்லாம் பேசுதார.
என்று மலடி என்று பேசுதாரே.
அப்பேற்பட்ட நாகலோகப்பட்டணத்தில் நாகராஜனுக்கும் நாகக்கண்ணி பெண்ணாளுக்கும் ஏகப்பட்ட சொத்து சுகங்கள் இருந்தாலும் அந்த சொத்தையால குழந்தை இல்லை.
அமையா ஆமா.
பிள்ளை இல்லையா மன்னவா?
அதாவது பிள்ளை இல்லா கவலை பெருங்கவலை ரொம்ப உண்டு.
பெருசு பெருசு
மதலை இல்லா கவலை எது மனக்கவலைகள் ரொம்ப உண்டல்லவா?
மனக்குறை ரொம்ப உண்டு மன்னவா.
அந்த நாகராஜன் இடமதியிலே நாகக்கண்ணி சொன்னபோதே ஆண்டவன் பகவானை நோக்கி 12 வருட காலம் பாரத்தவம் செய்தார்.
ஆமா செய்தார்.
ஆதிவெள்ளி கைலாசத்தில் அங்க என்ன நடக்குது என்று கேட்டா, ஆண்டவா பகவானே, படியிழக்க போறேன் படியிழக்க போறேன்னு சொல்லுவீங்க.
ஆமா என்ன நடக்கு? என்ன பார்வதி? பார்வதி. ஆமா பார்வதி.
இன்றைய தினமதியில உம்மோட இடமதியில நானும் படியிழக்க வர போறேன்.
ஆமா. என்ன பார்வதி இப்படி கேட்க?
எம்மா பார்வதி, படைத்த உலகத்துக்கு உலமதமா படியிழப்பேன்.
என்ன ஏங்க? சரி.
அதாவது ஆண்டவன் பகவானுடைய படைப்பு பல விதம் இருக்கும்.
பகவான் படைப்பில் பலவிதம் இருக்கும்.
பிள்ளை உள்ளவர், பிள்ளை இல்லாதவர், மதலை உள்ளவர், மதலை இல்லாதவர்.
ஏழை பணக்காரர்,
பார்வதிய ஆண்டவா, இன்னைக்கு என்னை படி இழக்க நீர் அழைத்து விட்டே செல்ல வேண்டும் என்று படி இழந்து ரெண்டு பேரும் வரும்போது அச்சுதன் கோமாளக்கண்ணன் பார்த்தார்.
ஆமா. என்ன பார்வதி? வேன் அப்படியாம்மா. வருகிற போது பாக்காரு.
அதாவது நம்ம மேல பார்வதியா சத்தியம் செஞ்சிருக்கா, அவளை பரிசோதனை செய்யணும்னு சொல்லி ஒரு பெரிய ஆலமரம் சித்தார்.
என்ன? ஆமா ஆமா. சரி.
அந்த ஆலமரத்தில் 5 வயது சிறு குழந்தையானவன் ஆடு மாடுவதற்கு இலையை வெட்டுவது போல பிறவி செய்தா.
பிறவி செய்தார்.
ஆண்டவா, அந்த பாலகனை பாருங்க, கொப்பு முறிஞ்சு கீழே விழுந்தா பெத்தோட பிள்ளை இல்லாம போயிடுவானே, முனிக்கொப்புல இருந்து அடிக்கொப்பை விட்டு தானே அந்த குழந்தையை காப்பாத்தணும்னு சொல்லி, எம்மா அம்மான்னு சொன்ன நீ காப்பாத்து, அப்பான்னு சொன்ன நான் காப்பாத்துதே.
என்ன பார்வதி? ஆமா என்ன இதான் செத்தே போயிருவான். அதானே. என்ன காப்பாத்து. சரி.
அவன் என்ன சொன்னா?
என்ன சொன்ன? அம்மான்னு சொன்னானா?
நீங்க என்ன சொல்லுவீங்க?
நாமனா எங்க மைனின்னு சொல்லுவேன்.
உங்க மைனின்னு சொல்லுவீங்களா?
எங்க மைனி வளர்ப்பிலே வளர்ந்த புள்ளதான்.
அப்படியா?
அம்மா.
செத்தேன்னு சொன்னா செத்து போனா. அப்படியாகவே நாகலோக பட்டணம் வரக்கூடிய வேளையில அந்த நாகராஜன் கணக்கை பார்த்தார்கள்.
ஆமா பார்த்தார்கள்.
இவரோட தவத்தை பார்த்த பார்வதியால், ஆண்டவா, இந்த நாகக்கண்ணிக்கு ஒரு குழந்தை வரம் கொடுத்தால் என்ன?
என்னங்க பிள்ளை வர கொடுக்கலாமலா?
ஏ பார்வதி, உன்னை சொல்ல அமைதியாத்தானே வர சொன்னேன், நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிய.
ஏற்பாடு பண்ணுங்க. ஆமா. இப்படிப்பட்டதெல்லாம் பார்த்துட்டு என்னால சும்மா வர முடியல.
அவளை என்னை போல் ஒரு பெண் அல்லவா?
சரி.
பெண்ணுக்கும் பெண் மனமிறங்கி ஒரு குழந்தை வரம் கொடுக்க வேணும்னு சொன்ன போது, எடி அம்மா பார்வதியா,
இறங்கி
பார்வதியா
ஏடி அம்மா பார்வதி,
பார்வதியா
அந்த நாகராஜ நாகக்கண்ணி, நாகராஜ நாகக்கண்ணி பிள்ளையாக பிறக்க வேணும்.
நாகக்கண்ணி நாகக்கண்ணி பிறக போறா
ஏ நாகக்கண்ணி, எம்ம பிள்ளையாக நீயும் பிறக்க வேணும், இந்த பேருலக காக்க வேணும், அம்மா மதலையாக பிறக்க வேணும், ஏ பிறக்க வேணும்.
எம்மா நாகக்கண்ணி பிறந்து வரணும் ஆக்க வேணும் பிறக்க வேணும் பிறக்க வேணும்
பார்வதி பிறக்க வேணும்.
அவர்கள் மலட்டு பட்டம் நீ
மாற வேணும்
பிறக்க வேணும்.
பிறக்க
ஏ ஆண்டவா பகவான, ஒரு பாம்பினோட வைத்ததில் அந்த பார்வதியை நான் பிறக்க மாட்டேன்.
அம்மா
மாட்டேன் மாட்டேன்.
பிறக்க மாட்டேன்.
ஏ அம்மா, உன் 1008 சொருபத்தில அரை சொருபம் எடுத்து 8 கலசத்தில் அடைபட்டு என்று சொன்னா 48 நாள் ஒரு மண்டலம், 21 நாள் அடை மண்டலம்.
என்னங்க?
8 கலசத்தில் யார் யாரெல்லாம் வந்து பிறக்க போகிறார் என்று கேட்டா, ஏனே 41 நாளையில நல்ல சும்மா கிழமை
யார் யாரெல்லாம்
கிழமையில
ஏ ஏகத்தோரு கலசத்தில
தீல
அவன் உருவான அம்மா வருவானா, அம்மா கருவானா, ஏ உச்ச சக்தி பார்வதியா,
ஆளாம் பார்வதியா
ஏ கருவானா.
அம்மா வருவாளாம்.
அப்படியே 41 நாளையில நல்ல சோமா கிழமையில
இதற்கு அடுத்தபடியாக
நாகராத இறை தேட நாக கண்ணி அடையிருக்க ஏ செவ்வா நல்ல கிழமையில
கண்ணி அறையிருக்க நல்ல கிழமையில
ஏ சூரியனால் வெப்பம்பட்டு அம்மனை கலச எட்டும் வெடித்திடுமா. அதுல 1வது கலசத்தில ஏ உச்சுமகாளி தான் பிறந்தா.
இல்ல ஒன்னாவது கலசத்தில உச்சிமகாளி தான் பிறந்தா.
தயார் நிலையில் இருக்கும்படி
2வது கலசத்தில
இரண்டாவது கலசத்தில
இருக்க குடி மாரியம்மா.
இருக்கங்கூடி மாரியம்மா.
3வது கலசத்தில
மூன்றாவது கலசத்தில
ஏ முப்பூடாதி தான் பிறந்தா.
முப்புடாதி தான் பிறந்தா.
4வது கலசத்தில
நாலாவது கலசத்தில நலமுடன் தான் பிறந்தா.
அவன் நடகொண்டம்மா தான் பிறந்தா. ஏ 5வது கலசத்தில
அஞ்சாவது கலசத்தில
ஏ அக்கினி மாறி தான் பிறந்தா.
அக்னி மாறி தான் பிறந்தா.
அம்மா 6வது கலசத்தில
ஆறாவது கலசத்தில
அம்மா அழகு நாச்சி தான் பிறந்தா.
அழகு ராஜி தான் பிறந்தா.
அம்மா 7வது கலசத்தில ஏச்சக்கணி எடக்குத்தியா தான் பிறந்தா.
ஏழாவது கலசத்தில தான் பிறந்தா.
அம்மா 8வது கலசத்தில அம்மா அட்டகாளி தான் பிறந்தார்.
எட்டாவது கலசத்தில அட்டகாளி தான் பிறந்தா.
அம்மா அட்டகாளி 8 பேரும் வீரப்பள்ள விருசடையாய் அம் விரித்தாடும் தலைமுடியா ஏ கோரமாய கோரப்பள்ளா ஏ கோல நீர சடையழகா ஏ முட்டை போல மொழியழகு ஏ முள நீண்ட மல்லழகு அவ கொச்சை இடச்சியம்மா அவ கோமாள தங்கையம்மா அவன் மட்டுக்காரி பொட்டுக்காரி அவன் பாமாட சட்டக்காரி என் உடுக்கெடுப்பா பெரம்பெடுப்பா என் உண்மை கூறி சொல்லுவாளா என் ஆடுவாளா பாடுவாளா பாடுவாளா ஆதாளி.
அட்டகாளி 8 பேரும் பாடுவாளாம் பாடுவாளாம் அதாளி போடுவாளாம் பாடுவாளாம்.
அடுத்தபடியாக முத்துமாரி ஊர்வசி அவர்களின் kummi pattu.